ரொம்ப பெருமைப்படுகிறேன். எனக்கு ஒரு சின்ன ஒரு கேள்வி.
சந்தோஷங்க.
இந்த கேள்வி வந்து எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் இருக்கும். இப்ப யோகம் பிராணாயாமம் அப்படின்னு நம்ம சொல்றோம் நம்மளுடைய சித்த சித்த முறையில. இப்ப வெளியே நிறைய பேர் யோகம், இந்த சூரிய நமஸ்காரம் பண்றாங்க, இந்த பன்னெண்டு ஆசனங்களை பண்றாங்க, அதுவும் ஒரு வகை யோகம்னு சொல்றாங்க. பிறகு மூச்சு பயிற்சி, இந்த பூரகம், கும்பகம், ரேசகம் இப்படி பண்றாங்க. சோ இப்படி வெளியே பண் பண்ணக்கூடிய பயிற்சிகளுக்கும், அதாவது பொதுப்படியா வெளியே இன்றைக்கு யோகான்னு சொல்லக்கூடிய ஒரு பயிற்சிக்கும், இந்த சித்த முறையில சொல்லக்கூடிய இந்த சாம்பவி முத்திரை, அதன் பிறகு வந்து அதுக்குள்ளான உள்ளான அந்த சுவாச பயிற்சிகள், அப்புறம் நீங்க சொல்லக்கூடிய யோகத்துக்கும் என்ன வித்தியாசம்? இந்த ரெண்டும் வந்து எதை வந்து சார்ந்து இருக்குது? வெளியே சொல்லக்கூடிய விஷயங்கிறது வெறும் உடலை மட்டும் நலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா, இல்ல நீங்க சொல்ற இந்த விஷயம் வந்து இந்த மூன்று விஷயங்கள், உயிர், மனம், உடல் சொல்லக்கூடும் இல்லையா, அதை வந்து சார்ந்தப்படுத்தக்கூடிய விஷயமா?
கோடியாம் சித்தர்கள் பதம் போற்றி போற்றி.